பன்னீர் விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்ன நீ பார்த்தால் போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா. வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். பன்னக செயலன் வணங்கிடும் முருகா, வானோர் போற்றும் வணங்கிடும் முருகா. வண்ணமயில் ஏறி வரும் வடிவேலழகா, பன்னீர் விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்ன நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். முருகா சண்முகா வேலவா.
வணக்கம். இதே நாட்டிலே நரசிங்க ஐயர் அண்ணி எப்படி புறப்பட்டு சீர சிறப்புட வாழ்ந்து வருகிறேன். ஆமா, நானும் இந்த உன் நாட்டிலே காலை எடுத்து வச்சனா இல்லையோ, அவங்க அவங்க வீட்டுல பட்டுன்னு போடுவாங்க. அப்படி பேர் பட்ட பண்ணவன் நான். ஆமா, யார் அங்கே? கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா.
மன்னர் வாழ ஐயரு போயிட்டாரான்ட்டாரு. அந்த ஐயரு கண்மாட்டி எதுக்கு போகிறான், எங்க போகிறான்னு தெரியல. காரியத்துக்கு போகிறானா, கர்மாந்தத்துக்கு போகிறானா, எங்க தான் போகிறான்னு தெரியல. போன மாசம் தான் அவனாண்ட போய் என் பொண்ணுக்கு பேர் வச்சுட்டு வந்தேன். இந்த மாசமே என் பொண்ணு மேல பூச்சி. அவ்வளோ ஒரு ராசியான ஐயரு. அவன் மூஞ்சி பார்க்குறப்ப தெரியும். அவன் பேரு நரசிங்க ஐயர். ஐயோ நரசிம்மரே,
ஏண்டா
ஓ நரசிம்மரே,
ஏண்டா அம்பி, ஆத்துல எல்லாம் சௌகமா இருக்காங்களா?
வேற எந்த ஆத்துலயே மொத்த ஆத்துல தான் தண்ணி வெள்ளமா போயிட்டு, எந்த ஆத்துல நல்லா இருப்பாங்க?
என்னடா பேசிக்கொண்டு இருக்க?
ஆத்துல மழை வந்து போயிட்டு யாரா பிளஸ் டூ.
ஏண்டா அபிஷ்டு? பிளஸ் டூவா?
ஆமா, என்ன தமிழ் தான்.
என்னடா பேசிட்டு இருக்க? ஆ
ஓ இந்தியா கே போல் போல் பேசா
ஏன் போலா போலாச்சாவா? நானும் தமிழ்காரன் தானப்பா.
வாத்தா தமிழ்ல பேசுற, நான் மலையாளம் பேசுகிறேன். யார் நீ?
போனா ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் விட்டோம்.
எங்க இருக்கிற கோபுரம் முட்டாதா? திருவண்ணாமலைக்கு தான் போகணுமா? அவ்வளோ சண்டத்துல எங்க மாரி பண்ணு போறத?
என்னை எதுக்காகடா தாய்?
ஓ ஐயோ, அங்க ஹோட்டலு சாப்பாடு ரெண்டு பார்சல் வேன்ல மீசி இருக்குது.
ஆ
போய் சாப்பிட்டு அப்படி படுத்துக்குப்பா. ஏன்னா ரொம்ப கஷ்டமான வேஷம் ஆடுறேன்.
ஆஹா அப்படியா?
மாரியாத்தா தாயே, நல்ல தெய்வமா இருந்தா பாதிலே மாய் வந்து துட்டு குத்தி அவன் வீட்டுக்கு அனுப்பக்கூடாதா?
என்னத்துக்குடா மேலே ஏறி கத்தி
அப்படியா?
ஐயா ஐயா உட்காரையா ஐயா, உங்க பெருமை சுகத்துக்கு உட்காரு உட்காரு. ஐயா மகாமே நரசிங்க ஐயா போய் தகவல் சொல்லிட்டேன்.
அது கரிதா.
சுவாமி
என் மகனுக்கு திருமணம் செய்து
ஐயோ, சாரி துவச்சு உக்காந்து பார்த்தா உக்காந்து நான் என்ன பண்ணிட்டேன்? ஐயர்வான் உக்காந்து உக்காந்து நீருங்க உக்காந்து பார்க்கறேன். ஏய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ஐயர்வான் தூத்துல மண்ணு ஓட்டி தட்டி உக்காந்து உக்கார் உக்கார் உக்கார். இந்த பூணூல் யார் வாங்கி கொடுத்ததா? ஐயர்வான்
ஏய்
என்ன இது மாதிரி கிராப் போயிட்டு இருக்கிறான்?
என்னது?
ஓ, நீ லேட்டஸ்ட் மாடல் ஐயா, சூப்பராகிறானா?
ஆமா. ஏய் எங்கடா கை வைக்கிற? இப்படியே பண்ணிருந்த உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
யாரா?
ஆ
யோ, தூத்து முன்ன உக்காரியா?
என்னது என்னது
யாரியா? நானே பயங்கரமான இருந்தா பாக்குறியா?
என்னது?
அவரே தாங்க, அவரே சங்கர கொடுத்தா வந்து உன்ன தாங்க கொடுத்துக்கிறேன்.
இப்படியே பேசியிருந்த உனக்கு சாபத்தை விட்டு விடுவேன்.
யாரா உன் தப்பானாலும் கொடுத்துடுவேன்.
நாங்க இந்த நாடு உன்னை ஏதோ வேலைக்கு கேக்குறான் வந்து என் மண்டல் வேலையா போய். ஏய், வாத்தா மூஞ்சிய பூரா விட்டுரும் பாக்குறியா?
ஏய், இப்படியே பேசியிருந்த நீ இப்போதே அற உண்மையாக போய வேண்டும்.
அப்பா! அப்பா!